மாறி பொண்டுகளா இளவான தண்டுகளா, மாறி பொண்டுகளா இளவான தண்டுகளா, அடி நறுக்கு பவனங்களா நவரத்தின மாலைகளா. அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, நல்ல புளியங்கொம்பு வாத்தே. அப்படி சுரேஷ் மாமா இடிச்சாலும் இடி. எத்தனை புரட்டா எத்தனை இட்லி இட்லி தின்றதுக்கு தக்கன. அப்படி இடிச்சாலும் இடிங்கடி. மதுரை மூக்காயி சக்தி மாரியால பார்த்து கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பட்டமுள்ள பருவமா, கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பட்டமுள்ள பருவமா, இந்த மாட்டு வண்டிக்கு ஊரு கிளம்ப வருவமா தித்தி தெரியுமா, பாட்டு படிச்சு பாலும் பழமும் தருவமா. என் மாட்டு வண்டி ஊரு கிளம்ப வருவமா தித்தி தெரியுமா, பாட்டு படிச்சு பாலும் பழமும் தருவம்மா. இஷ்டப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற, இஷ்டப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற, நீ எதுக்கு இப்படி அரைச்ச சந்தன பூசுற மகராசரே, நடந்த கதையை எடுத்து எடுத்து பேசுற, நீ எதுக்கு இப்படி அரைச்ச சந்தன பூசுற மகராசரே, நடந்த கதையை எடுத்து எடுத்து பேசுற. என் சொந்த ஊரு தூத்துக்குடிடா, நான் சொல்ல இருக்கும் சாத்துக்குடிடா, என் சாத்துக்குடி கூத்து கட்டுமே, என் கூத்த பார்த்த வார்த்து கொட்டுமே, என் வாடிய வாசப்படியே சசி வப்பே வாசப்படியே, வைக்காத ஒத்த வெடியே துவரசு ஒத்த வெடி வெத்து வெடியே. ஒரு முட்டை கடலை, ரெண்டு முட்டை கடலை, மூணு முட்டை கடலை, கடலை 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 கிண்டா கடலை, இவ கரச காட்டு கடலை, வெடலை கிண்டா வெடலை, அம்மா மக வேடலை.
கடலை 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 கடலை. ஏய் மானங்கட்டவளே, ஏய்
கச்சேரி முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போகலாம்.
என்னடி அவ்வளோதானா?
கச்சேரி அவ்வளோ முடிஞ்சு போங்கண்ணே ப்ளீஸ்.
முடிஞ்சா? என்ன எந்திரிக்க மாட்டாங்க?
அப்ப என்ன உங்க கொலையை ஆக்க போறேன்னு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு.
அதான் அதான்.
ஏய் பி ஓ
ஏய் என்ன சி ஏ.
மறுபடியும் ஏன் வந்துருச்சா? சரி இருக்கட்டும்.
ம் மதுரை மூக்காய் வந்தா நல்லா ஆடி பாடி கும்மி அடிச்சுட்டு போலான்னு வர சொன்னான்.
என்னை எதுக்குடி வர சொன்னீங்க? நான் வந்தவனே இந்த வாசிக்கிற 5 பேத்துக்கு என்ன புழு முண்டிருமா?
முண்டிருச்சான்.
அருண் பாய்
தாசானுக்கு தான் ரொம்ப முண்டிருச்சான். அவர் தான் ஆடிக்கிட்டே இருக்காரு.
சில ஒரு இடி இடிச்சுட்டாப்புல முரட்டு இடி. சம்பளத்தில் 500 ரூபா பிடிச்சிருங்கடா அன்னைக்கு.
ஆமா,
ஆமா, என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
எதுக்கு வர சொன்னான்?
மதுரையிலேருந்து மூக்காய் வந்தா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்படுறது என்னை வர சொன்னீங்க.
ஆமா, எத்தனை குடம் எடுத்துட்டு வந்த?
அக்கா எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்து? ரெண்டே ரெண்டு குடந்தேன்.
ஏய், நேற்று அதிகமாக சொன்னா நீ கம்மியாக சொல்ற.
குடம் கிடைக்கல, குடத்தை சுருக்கிறணும்.
சரி, என்னென்ன குடம்?
என்னென்ன குடம் தெரியுமா? யாரும் வரமாட்டாங்க, நான் பாடிட்டு போறேன். தண்ணி குடம் கக்கத்திலதா எடுத்து தத்தி வரும் அத்தமவதா ஈவ ஒத்த சட ஆரோனையும் கொலை அக்கத்தானே போற. ஈ என்னப்பா எதிர அமுக்குற? என்ன சொல்லி சொல்லு?
ஆறாம்.
ஆறு. அவன் ஆறுனே தெரியல. ஈவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. ஈவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கொட கக்கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா.
அப்படி
தண்ணி கொட கக்கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா. இவ ஒத்த தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. ஏ ஒத்த தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கொட கக்கத்திலதா எடுத்து தத்தி வரு அத்தமவதா. சுரேஷ் பாய் கண்ணுக்கு தமையுமிட்டு காசு போல பொட்டு வச்சு, கண்ணுக்கு தமையுமிட்டு காசு போல பொட்டு வச்சு புதுக்கோட்டை சந்தைக்கிட்ட வந்து இருந்த அடி மல்லிகைப்பூ வாங்கி கையில கொடுக்கையில. உண்மையிலேயே சொல்றேன், இன்னைக்கு அமைஞ்ச விழா கமிட்டி ரொம்ப நல்லதுங்க ஐயா. உண்மையிலேயே ஜோரா கைதட்டுங்களே கச்சேரி வச்சவங்களுக்கு. ஏன் தெரியுமா? அம்புட்டு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தீங்க.
இன்னைக்கு தான் வந்துச்சு இவ்வளோ.
இம்புட்டு பங்கே வந்து சொல்லு, இம்புட்டு மல்லிகைப்பூ.
ஆமா,
ஆனா பாதி பேர் தலையில வைக்கல, நாளைக்கு இதுக்கு ரெடி பண்ணிட்டாளுங்க
நாளைக்கு விழா திருவிழா எங்கள் ஊரில், அதனால கொண்டு போயிட்டேன்.
திருவிழாவுக்கு.
ஆமாம்
இதுல 3 பேரும் 2 பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தாளுங்க பாரு.
அவ்வளோ சுருட்டி வச்சுட்டாரு.
அவளை சுருட்டி வச்சுட்டாளுங்க. எப்ப எப்படி ஒருத்தி கிளம்புறான்னு தெரியல. நாளைக்கு புதுக்கோட்டையில இருந்து இப்படியே போறாளா இல்ல புதுக்கோட்டை வந்துட்டு போறாளான்னு தெரியல. ஆமா, அடி மல்லிகைப்பூ வாங்கி கையில கொடுக்கையில உன் புருஷங்கார வந்துட்டானு.
ஏய் அவர் நேத்தே ஊருக்கு போக சொல்லிட்டேன் நான்.
அப்படியா?
ஆமா,
அப்ப ஊருக்கு போக சொல்லிட்டு நீங்க
இங்க வேற ஆளு சைட்டு.
வேற சைட்டா? உன் புருஷங்கார வந்துட்டானு வெக்கப்பட்டு வாங்கி முடிஞ்சா பள்ளிக்கூட கக்கத்திலதா என்று தத்தி வரு அத்தமவதா. பள்ளிக்கூட கக்கத்திலதா என்று தத்தி வரு அத்தமவதா.
ஆமா.
இரட்ட சட்டை போட்டு முடிஞ்சா மனசு சுத்தப்பட்டு ஓடி ஒளிஞ்சா. ரெட்ட சட்டை போட்டு முடிஞ்சா மனசு சுத்தப்பட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கூட பள்ளிக்கூட தண்ணி கூட கக்கத்திலதா என்று தத்தி வரு அத்தமவதா.
ஏய் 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 மானக்கட்டல, ஏய் ஒழுங்கா மரியாதை வைங்க. பாவாடை கட்ட வழி இல்லாம அங்க போயிட்டு எக்ஸசைஸ் செய்யறாங்க. வாடி. ஏய் ஒன்ன தாண்டி கரு கருன்னு எத்த தண்டியா இருக்கிறா பாருங்க.
ஆத்தாடி ஆத்தா போதும்பா
வாங்க, என்னமா விழுந்துருச்சு பாரு.
போதும்டா. ஆறு விட்டு கண்ணாடியே உடஞ்சி வச்சு ஆறு விட்டு தரல.
போச்சா? உடஞ்சிருச்சா?
3 10 ரூபாய்க்கு வாங்கினேன் உடையத்தையும் செய்யும்.
அப்படிதான் போ. இங்க வாங்க, ஒழுங்கா மறுவாதே.
நல்ல மறுவாதியாவா என்ன?
இங்க வாங்க, இங்க வாங்க. முன்னாடி கேமராக்கு முன்னாடி வா.
ஏன்
அப்பதான் மூஞ்சி அதில் பளிச்சுன்னு தெரியும். ஐயோ தயவு செய்து சொல்றேன். சி, ஏற்கனவே கண்ணாடி போட்டால் நல்லா இருக்காது, இதுல ஒத்த கண்ணு வேற.
ஏய் என்ன பண்ணிவிட்டாங்கக்குள்ள ரொம்ப அதிசயமா பேசிக்கிட்டு இருக்க?
ஏய் என்ன இதுக்கு நீ அங்க போன? நீனு எக்ஸசைஸ் காலையில தான் பண்ணுவாங்க.
எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப மணி எத்தனை?
எங்கடி காலையில பண்ண, எங்க காலையில பண்ண முடியுது?
இப்ப என்ன?
நைட்டு ஃபுல்லாக உங்களோட இழுச்சுக்கிட்டு தெரிஞ்சிடறேன்.
சரி சரி, அப்ப காலைல பண்றது கிடையாதா?
வீட்டுக்குள்ள போய் பொழந்துட்டு படுத்துடுறேன். காலைல எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லை.
சரி,
ஏன்னா 11 மணிக்கு தானே எந்திரிக்கிறா. நான் எங்கனுக்குள்ள எக்ஸசைஸ் பண்ண உனக்கு என்ன?
அது 11 மணி. அங்க எதுக்கு நீ போன? நீனு எங்க அப்பன்ட்டு புடிச்சிட்டேன், வந்தோடனே புடிச்சிட்டேன்.
அது ஆறு விட்டு பட்டாடி. அப்ப அங்கிட்டு அப்ப அந்த அங்கன அப்ப சென்ட்ரல் ஊம்பட்டாவா?
மாமன்ட்டு, அது ரமேஷ்ட்டு. ஏய் என்னுடைய பட்டா,
என்ன சொன்ன காது கேட்கல.
என்னுடைய பட்டா சொல்லு ப்ரோ.
ஆமா, உங்க பெரிய தமிழ் பண்டித்தருமாக அப்படி அழுத்திக்கிட்டு என்னுடைய பட்டா என்னடி அழுத்துற?
ஏய் என்ன?
அடி நாலு ஊரு நல்ல தண்ணி,
சரி,
எங்க ஊர்ல நடுக்கணத்து உப்பு தண்ணி,
உப்பு தண்ணி.
இந்த ஊர் வைப்பு தண்ணி.
ஏய் நிப்பாட்டு, ஏற்கனவே போச்சுல்ல, அப்புறம் எங்கிட்டு புடுங்கிடுச்சா?
வாழ்ட்டு இப்ப புடுங்கிருச்சு.
புடுங்கிடுச்சா?
அப்போ சுக்கு காப்பியா என்ன அங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு வரையா?
ஆ
தண்ணி நீ கலண்டு வரையா என்ன?
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
சரி சரி, அருமையான டீ உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அப்போ நல்லா இருந்துச்சு.
ஆமா,
அப்போ இன்னும் உள்ளே போய் ஒரு 15 டீ கொடுங்க, குடிச்சிட்டு படுக்கட்டவங்க எல்லாரும். வாழ்ட்டி இப்போ பிடுங்கிருச்சு. உனக்கு பிடுங்குச்சா இல்லையா?
எங்களுக்கு எப்படி பிடுங்கும்?
உனக்கு பிடுங்குனாதே வீடியோ காலில் வந்துடுறேன் புருஷன் அடைக்க.
அதான் ஒருத்தன் வந்தா அவனே துரத்திட்டிய.
எனக்கு பிடுங்குனா யார் வரா?
யாரு வரா?
ஒருத்தன் வரமாட்டேன், சும்மா தான் கிடைக்கும் வீட்டில்.
எதுக்கு?
அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
ஆமா ஏய் ஏய் இந்தா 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 இந்தா. ஏய்,
ஏத்தா அப்படி மொக்காடை போட்டு வவுத்தரிச்சல பாக்குறிய கச்சேரிய?
ஏன் அப்படி சொல்ற?
பொம்பளை எல்லாம் வவுத்தரிச்சல தாண்டி கச்சேரி பாக்குதுங்க.
ஏன் எதுக்கு எதுக்கு அப்படி சொல்ற?
ஒரு ஆம்பளை இடுப்பு கேட்டானே.
என்னது ஆம்பளையா? அப்ப மூக்கை மூக்கைன்னு சொன்னாங்க, அப்ப பொம்பளை கிடையாது அவ. அவளுக்கு முன்னாடி தான் நாங்கள ட்ரெஸ் மாத்தணும் 5 பேரும். ஏய் இல்ல பொய் சொல்றான் அவ. அங்க பாருங்க, நாங்க கூட தாலியில எல்லாம் பூ வச்சு பாருல.
ஏய்
அவளை பாருங்க, தாலியில எல்லாம் பூ வச்சிருக்கா, சேலை கட்டியிருக்கா, தோடு என்ன குடிமையெல்லாம் இருக்குது.
சத்தியமா நான் ஆம்பளை. ஏய் சத்தியமா நான் ஆம்பளை.
ஆம்பளைகளுக்கு அப்படி இருக்குமா என்ன?
ஏய் சத்தியமா நான் ஆம்பளடி.
சரி அப்புறம் ஒன்று பண்ணுவோமா? எங்க மேல உள்ளதா ஊர் பார்ப்போம்.
இந்த பார்த்துக்க.
ஏய் என்ன பொசுக்கு நான் ஊத்துட்டா?
இப்ப நான் ஆம்பளைன்னு
அப்ப கீழே உள்ளது அவரு, கீழே உள்ளதே அவரு.
அப்படி ஓசியில படம் பார்த்து நீ வீட்டுக்கு போக.
நீ ஆம்பளைங்கிறத அங்க டெஸ்ட் பண்ணணும்ல.
கச்சேரி முடிஞ்சோன்னு வேணுக்கு வாவே காமிக்கிறேன்.
ஏய் இங்க எல்லாரும் நம்பணும்ல.
அப்புறம் என்ன
ஆமா காமி.
அவங்களுக்கு தெரியும் நான் ஆம்பளைன்னு.
அப்படியா?
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நான் வேஷத்துக்கிட்டே பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை.
என்ன? சரி. அப்படியா?
1000 வந்தாலும் சரி, இந்த மேடையில என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு 16 கிழிஞ்சாலும் சரி, புதுக்கோட்டை சசியா மதுரை மூக்காயிரம் ஒரு கை பார்க்காம போக மாட்டேன்.
சரி சரி. அப்படியா?
ஆமா என்ன
இங்க பாரு, பொம்பளை இல்லாம நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால என்கிட்ட போட்டிக்கு வச்சுக்காத.
ஏன் ஆண் இல்லாமல் பெண் இல்லைன்னு இருக்காங்க?
என்ன அழலோ, பெண் இல்லாம ஆணே கிடையாதுங்க.
சிவன் இல்லாம சக்தி இல்ல.
சக்தி இல்லாம சிவன் கிடையாது என்னைக்குமே.
இவள வாய் பேசுறிய, ஆம்பளை பாக்குற வேலையை பொம்பளை நீடி வேலை பாப்ப.
ஆமா, பொம்பளை நாங்க என்ன வேலை பார்க்கல? என்ன வேலை பார்க்கல சொல்லு.
இவளை பேசுறீல, உன் பொம்பளை இன்னைக்கு நெட்டுக்கு இருக்கு 100 நாள் வாத்த பொட்டல் மாதிரி,
சரி. ஏய் என்னது?
100 நாள் வாத்த பொட்டல் மாதிரி இந்த நெட்டுல உன் பொம்பளை எல்லாம் உட்காந்துருக்கு.
ஆமா பாத்துக்க, இதுல இருந்து தெரிஞ்சுக்க.
உன் பொம்பளையால மட்டும் முத கை தட்ட சொல்லு.
அப்படியா?
ஆமா,
நாங்களாம் வந்து இருங்க பாத்து, இங்க சொல்றதுக்குள்ளயுமே கை தட்டுறாங்க. இதுல இருந்து புரிஞ்சுக்கடி, புரிஞ்சுக்க டாவா அடி.
இப்ப நம்ம ரோஸ் செட்டை போட்ட குறுப்பு பங்காளியில சோற கை தட்டு பாப்பா எல்லாரும்.
ஓகே ஓகே, 10 பேருக்கு. அந்த 10 பேர், ஏய் 10 பேருக்கு மட்டும் நன்றி.
ஏய் ஏய் சவுண்ட் எங்கடி அதிகமா இருக்கு
இங்க இங்க பாரு, ஹலோ ஹலோ அக்கா, தமிழ் தட்டி விடுங்க அக்கா, பாப்பா புதுக்கோட்டை கேட்கணும், பாத்துக்க.
பங்காளி? நம்ம என்ன சாதாரண ஜோரா ஜோரா போடியா.
வாய்ப்பே இல்லை. இங்க நிக்கல உள்ள ஆளுங்க மட்டும் தான் ஒரு 5 பேர் ஒரு 10 பேர் அவ்வளவுதான்.
ஏம்மா சரி
போகும்போது என்னது கூலி பாதி பேர் என்ன அதை கொடுத்து மயக்க வச்சுட்டேன், நீ முடிஞ்சு எனக்கு.
கூலிப்பா நானே கிடைக்காம அலையிறேன் தெருவில் இரு.
அது ஆமா.
ஆமா இவள பேசுறீல, ஆம்பளை இல்லாம பொம்பளை என்னடி சாட்சி போடுவேன்?
ஆ சரி, என்ன வேலை நாங்க பார்க்கல, என்ன வேலை?
ஆம்பளை மைக் செட்டு போடுவா.
எந்திரிங்கப்பா, யாரும் இங்கிட்ட இல்லாத இங்கிட்ட இல்லை. இறங்கவா? இறங்க முடியாது.
இறங்கி வா, நகண்டுக்கிட்டு விழுந்தீங்கன்னா குண்டி தெரிச்சு போயிடும், ஒழுக்கமா போயிரு.
ஏய் என்ன இது என்னை ஒட்டிக்கிட்டே வருதுல.
ஒட்டுது அது, அது அச்சமல ஒட்டுதே.
ஆமா
மைக் செட்டு போடுவியா?
போடுவேன்.
ஆம்பளையில கொத்தனார் வேலை வைப்பான், ஆம்பளை லாரி ஓட்டுவோம்.
நாங்களும் பாக்குறோம் தலைவா, நாங்களும் பாக்குறோம். எங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தாச்சு.
ஆம்பளையில வேர்த்துச்சுன்னா சட்டை கழிப்படி தெரியுவோம்.
இதுக்கு மேல அப்புறம் நான் பொம்பளையே கிடையாது.
கலெக்டர் இன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாமடா. ஓம் சக்தி பராசக்தி காரைக்குடி லலிதா முத்துமாரி காலைல உனக்கு பால் குடம்.
போட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நான் பண்ணாம இருந்தா அப்புறம் பொம்பளை அவரு பின்னாடி அவரு கழட்டி
கலெக்டர் நீ கலெக்டர் இன்னைக்கு சம்பளம் இங்க வர அவர் கலெக்டர். ஐயோ பொம்பளை கிடைக்காம அலையிறீங்களே ஏன் ப்ரோ?
என்ன?
சரி கலட்டிடுவேன், எல்லாம் உதுத்துட்டு தானே வர, அப்ப கழட்டி தானே ஆகணும்.
ஆமா என்ன பண்றது?
கலட்டிடுவேன்.
ஆமா என்ன பண்ண முடியாது?
ஒன்னே ஒண்ணு பண்ண முடியாது, ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாது. ஆம்பளை எல்லாம் கைதிட்டலாம். சோறா நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன்.
பூவரசு இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? ஆம்பளை இல்லாம நாங்க எல்லா வேலையும் பாக்குறோம்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆம்பளை ஆம்பளை எல்லாமே பாக்குறிய, ஆம்பளை வச்சுக்கிட்டே எல்லா வேலையும் பாக்குறிய.
இதெல்லாம் பெரிய விஷயம் எங்களுக்கு. ஏய்
பேசு.
நாங்களாம் இப்பெல்லாம் வந்து ஊசி மூலியமா பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால எங்களுக்கு எப்படி கை கொடு கரெக்டா சொன்னேனா?
என்னப்போ
பெரிய சென ஊசியா இருக்கும் போல.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
சென ஊசியா இருக்கும்.
இப்போ என்ன இவ்வளோ நேரம் நான் வாய்ப்பாடா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருப்பா, பொம்பளை ஆள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அமைதியா. ஆ சபாசியா கை தட்டுங்கயா. புழுக்கட்டை சட்டை பங்காளி ஜோரா கை தட்டுங்க. ஏய்
என்ன சொன்னாரு?
அவர் என்ன கேட்ட? அவ ஊசி போட்டு பிள்ளை பாப்போம்ன்றாளா?
ஆமா
நீ அதுக்கு நீங்க வெக்கம் இல்லாம கை தட்டுறீங்களாங்க?
ஆமா, ஆம்பளை சப்போர்ட் வேணும்ல.
ஆமா இருக்கு.
ஆம்பளை சப்போர்ட் வரணுமா?
ஏய்
அவர் ஒரு மைக் எடுக்க சொல்லுவேன். நீங்க ஆம்பளை தானங்க?
ஏய் என்ன அப்படி கேட்டுவிட்ட?
Definitely definitely எஸ்.
நீங்க ஆம்பளை தானே? கச்சேரி முடிஞ்சோன்னு வேனில் போகாதீங்க, கீபோர்டுக்காரன் காரில் வாங்க.
ஆ ஆ கண்டிப்பா வர்றேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் போவோம்.
சரி.
அந்த அரிமளத்திட்ட ஒரு பேக்கரி இருக்கு,
ஆமா ஆமா பேக்கரி திரும்ப திரும்ப.
நம்ம வரும்போது குடிச்சோம்ல.
அந்த பேக்கரியில் போய் டீ வாங்கி தரேன்.
சரி.
லெஃப்ட் சைடு குழாப்படி திரும்புவான்.
ஆமா திரும்புவான்.
அந்த திரும்புற இடத்துல பெரிய புளிய மரம் ஒன்று இருக்கா?
ஆ ஆமா ஆமா.
ஆமா கூட புளியமலை சாப்பிட்டோம்ல, அந்த மரத்தை சொல்றோம்ல.
அதுல போய் தூக்குப்படுத்தவங்க மொட்டு முண்டனா
ஏய் என்ன பொசுக்குன்னு இவர் யார் தெரியுமா? நீ எடுக்கல என்ன தூக்குல தொங்க சொல்ற?
ஊசி போட்டு பிள்ளை பப்பம்ன்ற அவர் பகுமானம் பண்ணிட்டு இழிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா உண்மையை தானே சொன்னேன்.
நான் வேற ஊசி தானே சொன்னேன்.
வேற ஊசியா?
ஏய் ஐயா, இருந்தாலும் நான் விட்டு கொடுத்துட மாட்டேன்.
ஆ
சரி,
என்னைக்குமே ஆண் இல்லாமல் பெண் இல்லை. ஏன் தெரியுமா சொல்லியிருக்கேன்?
எதுக்கு?
எதுக்கு?
ஊசி போட்டு பிள்ளை பப்பங்க ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி, என்னது?
அங்கதான் இருக்கு ஒரே ஒரு சிக்கல். என்ன சிக்கல் தெரியுமா?
என்ன சிக்கல்?
இப்ப கர்ணபிரபாகருக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, உங்களுக்கு ஒரு பிள்ளை ஊசிக்கு பிறந்திருக்கு.
பிறந்திருக்கு. ஆமாமா.
ரெண்டு பேத்துக்கு பிறந்த பிள்ளை நம்ம கோயிலுக்கு என்ன கோயிலு?
ஆ என்ன கோயில் தெரியலையே, என்ன கோயில் தெரியல,
காமன் காமன் காமன்.
காமனா?
ஆமா ஆமா
ஆமா
பேர் பேரே காமனா.
ஆமா. ரதி மன்மதன் காமன் கோயில் தான் அது.
சரி, ஆமா கரெக்டு தானே.
அப்படித்தானே?
சொல்லுங்க. இப்ப பூரா கிரு நிக்கிறிய கரண்ட் அடிச்சார மாதிரி.
ஆமாண்டி.
நம்ம கோயிலுக்கு சாமி கும்பிட போகுது.
சரி,
முத போய் உங்களுக்கு பிறந்த பிள்ளை யாருக்கு? கர்ணபிரபாகர் பிறந்த பிள்ளை போய் பூசாரிட்டு அர்ச்சனை தட்டை நீட்டுது.
ஆமா. ம் நீட்டுது.
அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவாரு?
எப்படி?
ஓம் சுக்லாம் பிரதம ஓம் சதுர்புஷ நமக, ஓம் மங்களம் கிரீம் விக்னேஸ்வராய நமக. உங்க பிள்ளை பேர் என்னங்க?
மகதி ஆள்
மகதியால். மகதியாலாய் நமக. மகதியால் தோப்பனா பேர் சொல்லுங்க.
கர்ண பிரபாகரன்.
கர்ணபிரபாகர். கர்ணபிரபாகரனாய் நமக. கர்ணபிரபாகர் பிறந்த பிள்ளை நமக. கர்ணபிரபாகர் சுவாக.
சே
அப்படி ஓதி முடிச்சிருவார்.
ஆகா.
ரெண்டாவது உங்க கோணூசிக்கு பிறந்த பிள்ளை.
ஏய் ஊசி
அது சாக்கு இல்லை தக்கி.
இது சங்குதக்கு ஏதாவது வித்தியாசம் ப்ரோ. ஆமா, அதுக்கு கொஞ்சம் எரிச்சலாத ஓதுவார் பூசாரி.
ஓகே.
எப்படி?
ஏன்னா அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது இல்லையா?
ஆமாமா.
அதுக்கு எப்படி தெரியுமா ஓதுவாரு?
ம்
ஓம் சுக்லாம் பிரதம ஓம் சதுர்புஷ நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் இன்னைக்கு அலை யாருக்கு போயிருக்காலும் தெரியல, 1 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டா சுவாக.
நாலு பொம்பளை பத்தாம அஞ்சாவது பொம்பளை கேட்குறிய என்ன?
உங்க பிள்ளை பேர் என்ன?
தாஸ்.
தாஸ். ஐயோப்பா, தாஸ் தாசாய நமக.
புள்ள புள்ள.
தாஸ் தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி. ஊசி ஓ ஊசியா நமக. ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக ஊசி ஸ்வாக.
Hello hello hello.
சகல இதுக்கு நான் காரணம் இல்ல சொன்னவாவ.
Oh yeah.
ஆ.
ஆமா. ஏய் இவ்வளவு பேசுறீல, ஊசி ஓட்டு பிள்ளை பப்ப இங்கில சீமக்கருவ தூர் நாடி பாப்ப.
ஏய், நீ கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன். என்ன? சரி, உன் பேரை வைப்பேன்.
என் பேர் என்ன எதுக்கு வைக்கிற?
ஏய், என்ன உன் பேர்?
இவ்வளவு பேசுறீல, என்கிட்ட எந்த வகையில நீ என்ன பண்ணி ஜெயிச்சு போடுவ?
ஆ, எந்த வேலையை நீ ஜெயிச்சு போடுவ?
ஆடி பாப்போமா, பாடி பாப்போமா, பேசி பாப்போமா?
ஆடு, பாடு, பேசு.
என்ன பேசுவா?
என்ன பேசுவான்?
பழமொழி பேசு.
பழமொழி.
இந்த மேடையில நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்க, நான் இந்த டவுசரோட மதுரை நடந்து வரேன்.
சரி, 100 புருஷன் வச்சிருக்கேன்னு சொல்ற, 100 ரூபாய்க்கு ஒரு பாவாடை வாங்கி தரல உனக்கு?
8 டவுசர் போட்டுக்கு எண்ணி பாக்குறியா?
ஏய், டவுசர் போடுக்க நான் சொல்றது பாவாடை. எங்களை மாதிரி பாவாடை கட்டு.
ஏ சும்மா ரெடி, வீட்டுக்கு போய் 10 நாளாச்சு என் புருஷன் டவுசர் நான் ஒருத்தமா போட்டிருக்கேன். எங்க நீ உன் புருஷன் டவுசர் காமி?
உள்ள போட்டிருக்கேன் ப்ரோ.
அப்ப அந்த சும்மா தான் தர்றாரா?
ஆ
சரி இருக்கட்டும், முடிஞ்சா பேசி பாரு.
ஆ, பேசு.
பழமொழி பேசு.
அப்படியா?
உன் பொம்பளையால சப்போர்ட் பண்ணி நீ பேசு, என் ஆம்பளையால சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன்.
சரி சரி. வெள்ளக்கமாத்துக்கு பேரு பட்டு குஞ்சமா.
மணி எத்தனை ப்ரோ? 12:15 அவளுக்கு கரக ஆரம்பிக்குதுன்னு எழுதி வச்சிருக்கு சாதகத்துல. Once more please.
வெள்ளக்கமாத்துக்கு பேரு பட்டு குஞ்சமா.
மானங்கெட்ட முண்டைக்கு வான வெடிக்க போட்டாங்க. இந்த தண்டில திடீர் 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 இந்த தமிழ் அமர்த்திட்டாங்க.
ஊர் சுத்தி முத்தம்மா, வீடு பத்திரம், லண்டனுக்கு போயிட்டு வாரி ஓம்புட்டு கொண்ட பத்திரம்.
புருஷன் கிடைக்க சக்காலத்தி முக போஸ்ட் மரத்துல ஏறி பார்த்தாலா கள்ள புருஷன் வரானாண்டு.
நாய் கட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கட்டிச்சான்.
நோத்தா டசுனால நொப்பேன் புசுனானா.
மணப்பாறை முறுக்கு அவனை அள்ளி போட்டு நொறுக்குனாங்களாம்.
அந்த கடையில விக்குது சாம்பு, நீ சும்மா இருந்தா நாசரக்கார புடிச்சுக்கிட்டு ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன் பேசு.
ஏய் ஏய் ஏய், என்ன அண்ணன் ஒரு ஆவணமா அவனுக்கு அடியில கிடக்கும் இத்த தண்டியில.
அப்படியா?
ஆமா,
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை வந்துட்டாலும் எதிர்த்த வீட்டுக்காரி குழவிக்கல் எடுத்துக்கிட்டு இவங்க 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 குத்துனாளா.
சரி வா பாத்துக்கலாம்.
பேசு.
வா, எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும் வேற. வா,
ஏய் அப்படிலாம் ஏன் சமாளிக்கிற?
கொடுக்குற சம்பளத்துக்கு சம்பளம்.
இப்படி மக்கள் இருந்தா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். பாலகம் செய்வேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இந்த பாரு, இந்த பிள்ளை ஆர்த்தியெல்லாம் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கு. வா வேமா மேலைக்கு.
பேசு. தோத்துட்டு தானே?
இல்லை நான் ஏன் தோக்க?
அப்ப இப்படிலாம் போட்ட சுறுசுறுப்பா இருக்காது.
சரி,
நான் வந்தது கும்மி அடிக்க. சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா பாட போறேன்?
எப்படி எப்படி?
தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்த என்ன, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நின்ன என்ன, நான புல்லாட்டம் நாளாக வளர்ச்சவளே, உசுர பாட்டாக்கி உசுர பாட்டாக்கி. வேமா வாங்கடி மேடைக்கு. குடும்ப கட்டுப்பாடு பண்ணாத மாதிரி எட்டி எட்டி பாக்குறிய. உசுர பாட்டாக்கி இங்க வந்திருக்க 7 பிள்ளைகளுக்காக பாடுறே.
ஏழு பிள்ளை பேரையும் சொல்லிடுவா, தெரிஞ்சுக்கோங்க. ஆம்பளை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் உசுர பாட்டாக்கி சசி சொல்லியா? சசி கையை தூக்கு. கீழே இருக்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும், கையை தூக்கு நல்லா. சசி, வீணா, ஐசு, ஆர்த்தி, ஸ்வேதா, எரட்ட, சத்யா. உன்னைய போட்டு நான் பெரட்ட, அவ உள்ளேயே என்ன பெரல்றா போல. சரி நீ பெரண்டுகிட்டே கடை. ஏ உசுர பாட்டாக்கி உங்க 7 பேத்துக்காக பாடுறேன். உன் சிரிப்ப பார்க்க தாண்டி நான் வந்துருச்சுடா என் செல்ல பாடி. உன் சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு உயிரோடு என் பொண்டாட்டி அபிராமி பேச்ச கேட்டு புட்டு நான் இம்புட்டுக்கு வளர்த்த சொந்த மயிரை வெட்டி புட்டு இன்னைக்கு மதுரை மூக்காயின்னு அடையாளம் தெரியாம வெறும் 400 ரூபாய்க்கு ஒட்டு மயிறு வாங்கி ஆடுறேன். அருகிலேட்டு வெளிச்சத்தில் அறுவரியா ஓமுகத்த அன்னை நிறுத்தியா கச்சேரி போங்க
ஏய் என்ன கேமராமேன் அடிக்க போற?
பொழந்துட பொழந்தப்புறம்
அப்புறம் கேமராமேன் நாளைக்கு இப்படி வீடியோல என்ன போடப்பலாம் தெரியுமா?
வீடியோல என்ன போடுவாப்புல?
கேமராவை அடித்து வந்த மூக்காய் சக்தி அவர்களை நாளையிலிருந்து
அண்ணே இரு, இந்த ஆம்பளை அளவுக்குள்ள ஒரு உண்மை சொல்ல தெரிஞ்சுக்கோங்க.
என்ன
என்னப்பு, நான் பொம்பளை கிடையாது, நான் பொம்பளை கிடையாது, ஒரிஜினல் ஆம்பளைன்ட்டேன்.
இரு பொம்பளை ட்ரெஸ் போட்டண்டியல்ல, ஒரு வாட்டி தொட்டு பார்த்துக்குவோம்.
சைஸா நோன்றி என்ன? ஆமா, இல்ல இல்ல, இவளுக்கு 4 பேர் என்ன டான்ஸ் ஆடுறாளுங்க, என்ன பாட்டு படிச்சாலும் ஒரே டான்ஸ்.
என்ன
என்ன டான்ஸ் தெரியுமா? இந்த
ஏய் நல்லா தான் ஆடுறோம், நீ கற்றுக் கொடுத்ததானே?
வெள்ளை மட்டை சிரிப்பை பாரு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம பசங்க யாராச்சும் கையே காமிச்சிட்டா, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தர நாளைக்கு கால் பண்ணுங்க, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தர நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்க.
சரி விடு.
இதை விட இன்னொரு முக்கியமான டான்ஸ் ஆடுவாளுங்க. காலில் நெறிஞ்சு முழுதும் குத்திருச்சுன்னா அதை குனிஞ்சு எடுக்க முடியாது. ஏன்னா ஊரு சோத்தை திண்டு சிமெண்ட் மூட்டை பெருத்து போய் இப்படி நடக்கிறாளுங்க. அதை நின்ற அதை இந்த ஆடுறாள் வர இந்தா
ஏய் ஏய் கீழே கீழே தூர்க்கட்டை
புடுங்கிட்டு போ தூர்க்கட்டையே. அதனால இப்பெல்லாம் போட்டால் சுறுசுறுப்பா இருக்காது.
வேற எப்படி?
இன்னும் சுறுசுறுப்பா எதுல விட்டு கொண்ட நல்ல குலுங்கிதடி சசி, கொண்ட பூவு வாடிதடி.
அதுலதான்
1 2 3 ஒழுங்கா ஆடு, 3 4 5 மாத்தி ஆடு. 1 2 3 ஒழுங்கா ஆடு, 3 4 5 மாத்தி ஆடு. போடு. ஓட்டுகீர ஓட்டத்தில குட்டி ஓலை பெட்டி கக்கத்தில, ஓடுகிற ஓட்டத்தில குட்டி ஓலை பெட்டி கக்கத்தில, ஓலை பெட்டி பிஞ்சாலுமே மச்ச ஒன்ன வீட போவதில்லை. ஓலை பெட்டி பிஞ்சாலுமே மச்ச ஒன்ன வீட போவதில்லை. ஓடியா எருனது மதுரையில நானு இறங்கினது புதுக்கோட்டை, எருனது புதுக்கோட்டை நானு இறங்கினது எம்பலில, ஆட போற மேடையில அவுத்து போட்டு. ஏய், ஐயோ, ஐயோ, ஏய், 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 மூச்சு அடைக்குதுடா, போ, போவாடா.